வருடம் ஒருமுறை நடைபெறும் உடல், மனம், ஆரோக்கியம் குறித்த பயிற்சி யோகா பயிலரங்கத்தில் தவயோகி ஞான தேவ பாரதி சுவாமிகள் மூச்சு பயிற்சி குறித்து விளக்க உரையாற்றினார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே உள்ள கடவாய்க்குறிச்சி மலையடிவாரத்தில் இயற்கை எழில் சூழ்ந்த கருப்பையா அமிர்தம்மாள் தபோவனத்தில் சிறப்புரையாற்றி பேசிய தவயோகி ஞான தேவ பாரதி சுவாமிகள் கூறும் போது, சித்தர்களுடைய வழியிலே மெய்ப்பிக்கப்பட்ட உண்மைகளை பகிர்ந்து கொள்கிற ஒரு வாய்ப்பாக வருடத்திற்கு ஒருமுறை மட்டுமே இந்த பயிலரங்கம் நடக்கின்றது. முழுக்க முழுக்க விஞ்ஞானபூர்வமான நம்முடைய அறிவுக்கு அது ஏற்றுக்கொள்ளுகிற வகையில் இந்த பயிலரங்கம் நடைபெறுகின்றது. இந்த பயிலரங்கத்தில் மூச்சு பயிற்சி என்பது முக்கியமானதாகும். மூச்சின் மூலமாக தான் யோகம் என்ற பயிற்சி பெற முடியும். பாம்புகள் கூட மூச்சுகளின் மூலமாகவே தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தும். வேறு எந்த ஜீவராசியாக இருந்தாலும் மூச்சுக்காற்றின் மூலமாக தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தும். மனிதனுடைய குணாதிசயங்களில் மூச்சு என்பது முக்கியமானதாகும். மனிதனுடைய ஐம்பத்தாறு லட்சணத்தில் சாமுத்திரிகா லட்சணம் முக்கியமானதாகும். அதில் மூக்கு என்பது முக்கிய பங்கு வகிக்கிறது. மூக்கு என்பது அளவு மட்டுமல்ல, நமது குணத்தையும் வெளிப்படுத்துகிறது. உதாரணமாக மூக்கு எப்படி உள்ளதோ அதன் அடிப்படையிலேயே ஒரு மனிதனுடைய சிந்தனை வெளிப்படுகின்றது. ஒரு உயிர் மூக்கை வைத்து தீர்மானிக்கப்படுகிறது. ஒவ்வொருவருக்கும் அவருடைய மூக்கு நான்கு அங்குலம் உடையதாக உள்ளது. ஒரு மனிதனுக்கு பன்னிரண்டு அங்குலம்தான் சுவாசமாக உள்ளது. இந்த சுவாசத்தை நன்றாக கற்றுக்கொண்டு விட்டால் மனிதன் நூற்று இருபது ஆண்டுகாலம் வாழ முடியும். ஒரு சுவாசத்தின் அளவு பன்னிரண்டு அங்குலம். ஆகவே இந்த சுவாசத்தை கட்டுப்படுத்தி தியானம் மூலம் செயல்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான பயிற்சி அளிக்கப்படுகின்றது. நம் மனதை கட்டுப்படுத்த மூச்சு பயிற்சி அவசியமானது என தெரிவித்தார். இந்த பயிற்சியில் இந்தியா முழுவதும் இருந்து பலர் கலந்து கொண்டனர். தவ யோகி ஞான தேவ பாரதி சுவாமிகள் மூச்சு பயிற்சி குறித்து முழுமையாக உரையாற்றுவதை கேட்போம்.
பந்தனம் நடக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து பிராணசக்தியை நிறைய தேங்க வைக்கணும். அப்ப தேங்க வைக்கணும்னா நாம செய்யற வேலை என்ன அப்படின்னா, உப்பு எந்த இடத்தில் அந்த பிராணனை வந்து நம்ம செல்கள்ல தேங்க வைக்கிற இடத்துலதான் உப்பு நிறைய தேங்கும். ஆக அந்த உப்பு தேங்குற இடத்துலதான் பிராணனும் தேங்குறதுனால அந்த உப்பு நிறைய இருக்கிறவங்களுக்கு பிராணன் ரொம்ப கம்மியா தங்கும். இப்ப ஒரு குதிரை இருக்கு, ஒரு புலி இருக்கு.
அப்ப புலி எது ரெண்டுல வேகமா ஓடும் அப்படின்னா, எடுத்த உடனே சிறுத்தை புலி தான் வேகமா ஓடும். ஆனா குதிரை வந்து தொடர்ந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா புலி பதினாலு நிமிஷத்துக்கு மேல ஓடுனுச்சு அப்படின்னா அதோட நின்று அவ்வளவு, அதுக்கு மேல நான் ஓட முடியாது. ஏன்னா மாமிசத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அது உடம்புல வந்து உப்பு நிறைய இருக்கும், ஸ்பீடு நிறைய இருக்கும். ஆனா ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குள்ள அதை வந்து அதுக்கு மேல அதனால ஓட முடியாது. ஆனா குதிரை தொடர்ந்து ஓடிட்டே இருக்கும், மான் தொடர்ந்து ஓடிட்டே இருக்கும். ஏன்னா மானுடைய உடம்புல வந்து அது புல்லை சாப்பிட்டு அது உடைய உப்பு அளவோட இருக்கும். ஆக உடம்புல வந்து உப்பு அளவோட, உப்பு இல்லை இருக்கா, உப்பு அறவே வேண்டாம்னு தப்பா அதனால இருந்து எதுவுமே உப்பே போட்டு சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. உப்பு தேவை, அது அளவோடு தேவை. ஏன் மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஆன்மீகத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாமிசத்துல உப்பு நிறைய இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. மாமிசத்தை உப்புனா அது புலி மாதிரி நம்ம இருக்கலாம், ஸ்பீடு நிறைய இருக்கும், ஆனா ரொம்ப தூரம் நம்ம செயல்பட முடியாது. இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா கேவல கும்பகம் அப்படிங்கிறதான் அந்த பயிற்சியில ரொம்ப முக்கியமானது. இந்த கேவல கும்பகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய சுவாசம் செய்யறோம். இப்ப எல்லாரும் பிராணாயாமம்னா என்ன நினைப்பாங்கன்னா, மூச்சை வந்து நுரையீரல்ல நிறைய நிறுத்தணும், அதுதான் பிராணாயாமம்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்க, மூச்சை அப்படியே தம் கட்டி நான் அஞ்சு நிமிஷம் நிறுத்தி வைக்கிறேன், நான் ஏழு நிமிஷம் நிறுத்தி வைக்கிறேன் அப்படிம்பாங்க. அது இல்லை பிராணாயாமம் என்பது. அது வேணா குளத்துல மூழ்கி எழு எழுந்திருக்கிறதுக்கு பயன்படலாம், இல்லை கடல்ல முத்து எடுக்கிறதுக்கு சங்கு எடுக்கிறதுக்கு பயன்படலாம். அவங்களுக்கு தான் அந்த திறமை இருக்கும். அஞ்சு நிமிஷம் அப்படியே உள்ளார போனா வெளியே வர மாட்டாங்க, அதுக்குன்னே பயிற்சி எடுப்பாங்க. இது பிராணாயாமம் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்கள் வந்து சுவாசம் செய்யாமலேயே இருக்கும்போது உங்க உடம்பு வந்து எவ்வளவு நேரம் வந்து அந்த பிராணனை நிலைநிறுத்தி வச்சிருக்கு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய தகுதி. அப்ப உள்ளர இருந்த சுவாசத்தை எல்லாத்தையும் வெளியில விட்டுட்டு எவ்வளவு நேரம் சுவாசம் பண்ணாம இருக்கிறோமோ அதுதான் உங்களுக்கு கேவலம், அதுதான் உங்களுடைய தகுதி. அது வந்து உங்க அது வந்து சுவாசம் வந்து அது எப்படி நடக்கும் அப்படின்னா, சுவாசம் நடக்காமலே இருக்காது. இப்ப மரங்கள்லாம் நுரையீரலை வச்சு சுவாசம் பண்றது கிடையாது. ஆனா எல்லா மரத்துக்கும் நம்மளுக்கு மாதிரியே தான் ஆக்சிஜன் தேவைப்படும், நமக்கு மாதிரியே தான் அதுவும். ஏன்னா சில நேரத்துல வந்து கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடும். சில நேரத்துல வந்து பகல்லையும் ஆக்சிஜன் தான் எடுத்துக்கணும். சில மரங்கள் இரவும் ஆக்சிஜன் தான் எடுத்துக்கிற மரங்கள்லாம் நிறைய இருக்கு. புளிய மரத்துக்கு கீழே எல்லாம் நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு மூச்சு திணறெல்லாம் வரும். ஏன்னா அது ஆக்சிஜனை பகல்ல எடுத்துக்கணும், ராத்திரியும் எடுத்துக்கணும்.
அப்ப எல்லா மரத்தடியிலையும் இரவு நம்ம தங்க முடியாது. அரச மரத்தடியில இரவு இரவு தங்கலாம். அது ஆக்சிஜன் தான் வெளியிடும். ஆக்சி இப்ப கரிய கரியமில வாயு எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடும் ராத்திரி பகல் எல்லாமே. சில ம மரங்களுக்கு கீழே நம்ம இரவு தங்கினோம்னா மூச்சு திணறல் ஏற்படும். அதுவும் ஆக்சிஜன் எடுத்து நம்மளும் ஆக்சிஜன் எடுத்து எடுக்கும்போது நம்மளுக்கு அந்த இடத்துல பற்றாக்குறை ஏற்படும். அப்போ வந்து மூச்சு திணறல் ஏற்படும். அப்ப மரங்கள் சுவாசிக்கிறது மாதிரியே மனிதன் சுவாசிக்க ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னா மரங்களை போல தன்னுடைய ஆயுளை கூட்ட முடியும் அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப அதுதான் ஆன்மீகத்துல யோகத்துல நீங்க எப்படி சுவாசம் பண்ணணும்னா மரங்கள் எப்படி சுவாசம் பண்ணுதோ அது அதே மாதிரி நம்ம சுவாசம் பண்ணணும். நம்ம என்ன பண்ணோம்னா மூணு லிட்டர் காற்றை இழுத்து அந்த நுரையீரல அழுத்தம் கொடுத்து அதுல இருக்கிற ஆக்சிஜனை பிரிச்சுக்கிட்டு அதை நம்ம வெளியே வெளியே விடுறோம். மரங்கள் வந்து அதை அப்படி அப்படியே வெளியில இருக்கிற ஆக்சிஜனை அப்படி அப்படியே எடுத்துக்கணும். அது மேல சுவாசமே செய்யாம இந்த கேவல கும்பகத்துல எவ்வளவு நேரம் நீங்க நீ-, நீங்க இருக்கிறீங்களோ அவ்வளவு நேரமும் உங்களுக்கு ஆயுள் பலம் ஆ, ஆ, உண்டாகிறது, உங்களுக்கு வந்து நோயற்ற தன்மை உருவாகிறது. அதுதான் யோக கலை. வாசியை நிறுத்துவது என்பதுதான் வாசி பழக்கம் அறிய வேணும் மற்றும் மண்டல வீடுகள் கட்ட வேண்டும். நாசி வழி கொண்டு யோகமும் வாரமும் நாட்டத்தை பாரடி வாழைப்பண்ண. மண்டல வீடு கட்டணும். எங்க இந்த மாதிரி முக்கியமான இது இருக்கும்போது உத்தரவேல் இருக்க மாட்டாரு. உத்தரவேலை முதல்ல இங்க வந்து உட்கார சொல்லுங்க. ஒரு ஒரு சமையல் அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல சரித்திரத்திலேயே இந்தியாவிலேயே மிகச்சிறந்த வித்தை என்பது இதுதான். இதுக்கு இணையானது எங்கேயுமே கிடையாது. எங்கேயும் நீங்க கத்துக்கிடவும் முடியாது. எல்லாரும் கண்ணை மூடுங்க, அவன் இந்த துரியத்தை பாருங்க, துரியாதத்தை பாருங்க, அதை பாருங்க, இதை பாருங்க, அதை பாருங்க, இதை பாருங்கன்னு தான் சொல்லுவாங்க தவிர, இல்லைன்னா காக்கா மாதிரி கத்துங்க, கழுத மாதிரி கத்துங்கன்னு சொல்லி இதுதான் பயிற்சியா இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன்று ஒன்று பேர் வேணும்னா வச்சுக்கிறோம். ஆனால் டைனாமிக் மெடிடேஷன்மா, இல்லை ஆல்பா மெடிடேஷன்மா, இல்லை பீட்டா மெடிடேஷன்மா, ஏதாவது புதுசு புதுசாக வெளிநாட்டிலேருந்து எதையாவது ஒரு இறக்குமதி பண்ணிட்டு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு கடைசியில் பார்த்தா எவனும் எதையும் பண்ணுறது கிடையாது. கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் ஆறு மாதம் பார்ப்பானுங்க, அது ஒன்றுமே இருக்காத மாதிரி இருக்கும், அப்போ போயிடுவோம், அவ்வளோதான். சித்தர்கள் வழிதான் தியான நெறியில யோக வழியில சரியான நெறி இதுதான். சித்தர்கள் சொன்னதுதான். எங்க சுத்தினாலும் நீங்க வந்து ஒரு மரம் எப்படி சுவாசம் பண்ணுதோ அந்த மாதிரி நம்மளுடைய நுரையீரல் அசைவு இல்லாம நீங்க சுவாசம் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கிங், நீங்க பெரிய ஆள். நுரையீரல் அசைவு இல்லாம சுவாசம் செய்யறதுதான் யோக வித்தை. அது தவயோகி சொல்லி கொடுத்தாலும் அதுதான் சொல்லி கொடுக்க முடியும், இமயமலையில இருக்கிறவங்க சொல்லி கொடுத்தாலும் அதுதான் சொல்ல முடியும். எந்த அளவுக்கு நுரையீரலுடைய அசைவை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆயுள் பலம் உண்டு.
அதுதான் அது அது அதுதான் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான வித்தை. அதுக்கு பேர் தான் கேவல கும்பகம். கேவலம்னா நம்ம என்ன நினைக்கிறோம், கேவலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அது வந்து ரொம்ப மானங்கெட்ட நிலை அப்படின்னு நம்ம தனித்த அப்படின்னு அர்த்தம். அது வந்து தனித்த கும்பகம்னு அர்த்தம். அந்த அந்த அதை தெரிந்து கொள்வதற்கு தான் நாம் வந்து இவ்வளவு பயிற்சி சித்தர்கள் ஞானிகள் எல்லாம் இது சூரிய கும்பகம், கேவல கும்பகம். அதுக்கு சில உணவு முறை நம்மளுக்கு ரொம்ப அவசியம். நான் நீங்க வந்து மூச்சு இறைப்பு வராமல் நீங்க வந்து பார்த்துக்கணும். தான் எந்த உணவு வந்து அந்த பர்கர், பீஸா அப்படி இப்படின்லாம் சொல்றாங்கல்ல, இந்த அஜினோமோட்டோ, இது மாதிரி இது உணவுகள்லாம் நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்க உடம்புல வந்து அந்த பிராண சக்தி தேங்குவது என்பது மனிதனுடைய மனிதன் உடம்பை கெடுத்துக்கிறோம் அப்படின்னா என்ன கெடுத்துக்கிறோம் அப்படின்னா பிராணனை தங்க விடாம ஆக்கிக்கிறோம். அதுதான் நம்ம செய்யற செயலே. புரோட்டா சாப்பிட்றோம், புரோட்டா எவ்வளவு கெடுதுன்னு யாருக்காவது தெரியுமா? புரோட்டா சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்ம உடம்புல தேங்குகிற பிராணன் ரொம்ப கம்மியாயிரும். அப்ப நாம வந்து நமக்கு ஓதா நம்ம ஒவ்வாத உணவு, நம்ம நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாட்டுல நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தாத உணவுகள்லாம் இப்ப நிறைய பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம். இப்ப வெளிநாட்டுலாம் யாருமே காலை உணவு ஆபீஸ் போறவங்க யாருமே உணவு எடுத்துக்கிறது கிடையாது. ஒரு பிர ஒரு பிரெட்டை எடுத்துக்கிறாங்க, அதுல வந்து பட்டரை தடவி அப்படியே சாப்பிட்டுட்டு அதான் காலை உணவு. அப்ப இது என்ன, இது இது வந்து இந்த நம்முடைய உணவா என்றால் இது கிடையாது. இது அன்றைக்கு நம்ம பொழுது ஓடணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர நம்ம ஆரோக்கியத்தை பத்தி நினைக்கிறதே கிடையாது. ஆக நம்மளுடைய உணவு முறையில சிலவற்றை நான் அன்றாடம் நான் சொல்லிக்கிட்டே இருப்போம். எதை எது நம்ம பிராணனை நீங்க நிக்க, எந்தெந்த உணவை நீங்க சாப்பிட்டா பிராணன் உடம்புல நிக்காது அப்படிங்கிறதுக்கு சித்தர்கள் பட்டியல் போடுறாங்க. இப்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வாழ்க்கையில வந்து கொடியில இருக்கிற காயை நீங்க அதிகமா பயன்படுத்துங்க அப்படின்னா பிராணன் நிக்காது. கொடியில் இருக்கிற காய்கள் அதுல நம்ம அதிகமா பயன்படுத்துறது இப்போ தர்பூசணி. தர்பூசணிங்கிறது சித்தர்கள் யாருமே பயன்படுத்தாத ஒரு காய். ஆனா நம்ம அதுதான் எங்க போனாலும் அதை வாங்கி தண்ணி காய் அப்படின்ட்டு வாங்கி அதை சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது சாப்பிட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, பிராணனை நிலைநிறுத்துவதற்குன்னே நம்மளுக்குள்ள நம்மள சில பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் அந்த அந்த மாதிரி உப்புக்கள்லாம் ரொம்ப ரேரா தான் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அது நம்ம உடம்புல இருக்கிறது. இந்த தர்பூசணியை சாப்பிட்டோம்னா என்ன ஆயிரும், உடம்புல இருக்கிற உப்பை பூரா கரைச்சி விட்டுரும்.
கரைச்சி விட்டு அப்ப நீங்க உட்காந்துட்டு பிராணாயாமம் பண்ணீங்கன்னா அந்த வித்தியாசம் நல்லா தெரியும், பிராணம் நிக்காது. அப்ப நம்ம செய்யக்கூடாத தவிர நம்ம காலையில எழுந்திரிச்சோன்னே செய்ய ஆரம்பிச்சிடறோம். கொடியில இருக்கிற காய்கள் எதையுமே நம்ம போன உடனே என்ன உடனே வெள்ளரிக்காயை சாப்பிடுவோம், தர்பூசணியை சாப்பிடுவோம். இது ரெண்டும் சாப்பிட்ட இது எதுக்கு சாப்பிடணும் அப்படின்னா, உடம்புல நோய் இருக்கா, உடம்புல தேவையில்லாத உப்பு, யூரிக் ஆசிட் உப்பு நிறையா இருக்கா, அப்ப நீங்க அதை வந்து சாப்பிட்டு அதுல இருந்து அதையும் நாங்க மருத்துவத்துக்கு சொல்லுவோம். அதாவது உங்களுக்கு உடம்பு வந்து ரொம்ப பருமனா இருக்கு, ரொம்ப இது பண்ணணும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் பீர்க்கங்காய் இருக்கு பாருங்க, பீர்க்கங்காயை வந்து அப்படியே வந்து ஜூஸ் போட்டு அதுல எதுவுமே போடக்கூடாது, போடாம அப்படியே அந்த ஜூஸை ராவா பச்சையா சாப்பிடணும், உடம்பு எடை குறையும். அது மாதிரி இந்த புடலங்காய் மிகச்சிறந்த மருந்து. அது மருந்து மருந்தாக தான் அதை எடுத்துக்கணுமே தவிர அது வந்து நம்ம யோகத்துக்கு அதை பயன்படுத்தணும். உடம்புல கோளாறு இருக்கு அப்படின்னா பயன்படுத்தலாம். அதே மாதிரி புடலங்காய் அப்படியே ஜூஸா எடுத்து அப்படியே மடமடன்னு குடிச்சிடணும். ஒரு பத்து நாளைக்கு குடிங்க, உடம்புல இருக்கிற அரிப்பு, உடம்புல இருக்கிற ஏதாவது இது அலர்ஜி எல்லாம் சரியாயிடும். ஆக நம்ம பிராணனை நிலைநிறுத்துவது எப்படி என்பதுதான் வந்து நான் சுவாசம் செய்யும் பொழுது பிராண அசைவு இல்லாம செய்யறதுங்கிறத இது வாய்ச்சவடாலா பல பேர் பேசலாம். ஒரு அந்த த தையல்காரங்க நூல் வச்சிருக்காங்க பாருங்க, நூல், அந்த நூலை மூக்கில் அப்படி அந்த இடத்துல வச்சோம்னா ரெண்டு பக்கெட்டும் ரெண்டு மூணு நூலை வச்சோம்னா அந்த நூல் வந்து அசையக்கூடாது. அப்ப நூல் எப்படி இருக்கும்? அது லேசா அந்த மூ மூச்சு கட்டுறதுல பட்டா வளைஞ்சு போயிரும்ல. அதுதான் அதாவது வந்து ரொம்ப சுப்பீரிய நிலையில நம்ம சுவா இது வந்து பிராணன் நிலை நிறுத்துவதற்கு அடையாளம் அதுதான். அந்த அந்த கிட்ட நூலை கொண்டு போகும்போது அந்த நூல் வளைஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நாலு அங்குலத்துக்கு மேல சுவாசம் போகும். ஏன் நூல் அசையாம வந்து சுவாசம் பண்ண முடியாது. அவங்களுடைய லட்சணம் என்னங்கிறது அதுல தெரிஞ்சு போகும். யாரும் ஏமாத்த முடியாது. நான் வந்து பிராணாயாமத்துல ரொம்ப பெரிய ஆளு. அதுலயும் இன்னும் மேல கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு மூக்கை சுத்தமா அடைச்சிடணும். இன்னொரு மூக்குல அந்த நூல் வைக்கும்போது அந்த நூல் அசையக்கூடாது. முதல்ல ரெண்டு மூக்குல வந்து வச்சு பார்க்கணும். அதுலயே நூல் அசையாம இருந்தா ஓரளவு நாலு அங்குலத்துல நீங்க மாறிடுச்சு அப்படின்னா ஒரு மூக்கை சுத்தமா அடைச்சாலும் ஒரு மூக்குல வந்து அந்த அசைவு இருக்காது. அந்த அசைவற்ற நிலையில நீங்க வந்து அந்த பிராணன், அப்பவும் நம்ம உடம்பு வந்து பிராணனை எடுத்துக்கிட்டு தான் இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் பிராணனை எடுக்காமல், அது கும்பகம் அப்படின்னா ரொம்ப பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா சுத்தமா சுவாசமே இல்லாத நிலை. அப்படி இல்லை. ஒரு மரம் எப்படி சுவாசிக்கிறதோ அதே போல சுவாசிக்க வேண்டும். நம்ம தேவையான பிராணன் நம்ம உடம்புக்கு எடுத்துக்கணும்.
இந்த பயிற்சியை நீங்க முறையாக செய்தீர்கள் என்றால் கட்டாயமா எல்லாருக்குமே ஆறு மாசத்திலேயே இது வந்து இதாகும். ஆறு மாசம் தொடர்ந்து நீங்க செஞ்சீங்கனாலே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நீங்க காணலாம். இதுக்கு பேர் சுவாச பந்தனம், கேவல கும்பகம். சரி, இந்த கும்பகம் வாய்க்கணும்னா அதுக்கு முதல்ல வந்து என்னன்னா சரயோகம் அப்படிங்கிறது. சரயோகங்கிறது என்னன்னா, நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இந்த இரண்டு பக்கமும் சுவாசம் வந்து சில பேருக்கு ஓட சரயோகம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு சுவாசம் பஞ்சபூத கிருத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுவாசம் நம்மளுக்கு வலது பக்கமா நடக்குது, இடது பக்கமா நடக்குது அப்படின்னா பஞ்சபூத கிருத்தியத்துல எதையோ ஒரு பூதத்தோட தொடர்போட சரியா அது நடக்கணும். அது நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம் அப்படிங்கிறது பஞ்சபூதம். அந்த பஞ்சபூத கிருத்தியம் அதை வந்து நீரினுடைய அம்சமாக நடக்குது, நிலத்தினுடைய அம்சமாக நடக்குது, காற்றினுடைய அம்சமாக நடக்குது, ஆகாயத்தினுடைய அம்சமாக நடக்குது அப்படிங்கிறத அந்த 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 அது அதை சரியா அமைக்கிறதுக்கு தான் சரயோகம் அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த சரயோகம் இப்போ வந்து எல்லாருமே செல்போன் இல்லாதவங்க யாருமே எல்லாருமே செல்போன் வச்சிருக்கு, எல்லாருமே ஆண்ட்ராய்டு போன் வச்சிருக்கு. அதுல ஒரு வசதி ஒண்ணு இருக்கு. பதினாறு நிமிஷம் அல்லது ஒரு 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 சரம் ஒண்ணுலேருந்து மாற்றுவதற்கு முதல்ல பதினாறு நிமிஷம் வச்சுக்கலாம், அல்லது இருபத்தி நாலு நிமிஷம் வச்சுக்கலாம். அது ஒரு ஆப் ஒன்று இருக்கு. அந்த ஆப்பை நீங்க இது பண்ணிட்டீங்க அப்படின்னா பதினாறு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இண்டிகேட் பண்ணும், கீன்னு ஒரு சவுண்ட் கொடுக்கும். அப்ப சாரத்தை அப்படியே மாத்திடணும் வேற பக்கமா. அந்த வந்து வாசிக்கோள் எல்லாரும் நெருக்கி வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதான் யோக தண்டம்னு பேர். யோக தண்டம்ங்கிறது எதுக்குன்னா அதுக்கு தான் சரத்தை மாத்துறதுக்கு தான். இது எது சினிமாவில் காட்டுற மாதிரி சோ இது போய் எதிரி இது பண்ணிட்டு வா அப்படிங்கிறதுக்கு அதை காட்டுறதுக்கு அதை பண்ணுவாங்க. அது கிடையாது. நம்ம சரத்தை மாத்துறது தான் சரக்கோள்னு அதுக்கு பேரு, இல்லைன்னா யோக தண்டம் அப்படிங்கிறதுலாம் இல்லை வாசிக்கோள்னு அதுக்கு பேரு. அதை ஒரு பக்கம் வச்சிருந்தீங்க அப்படின்னா இப்போ பெண்கள், லேடிஸு, இது இது இல்லாதவங்க இது மாதிரி இந்த இந்த தண்ணி பாட்டில் மாதிரி இருக்குல்ல, இது மாதிரி வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு சின்ன பாட்டில் இந்த பக்கம் அப்படி வச்சுக்கிறது, இந்த பக்கம் மாற்றி இந்த பக்கம் ஒரு பாட்டில் வச்சுக்கிறது. ஒரு சின்ன பாட்டில் எல்லாமே அந்த பாட்டில் மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா அதே போதுமானது. அந்த சரத்தை முதல்ல ஒரு ஆறு மாசத்துக்கு சரியாக மாற்ற வேண்டும். முதல்ல நாம் தொடங்குறது வந்து இடது பக்கமா வச்சுதான் தொடங்கணும். சூரிய கலையில தான் தொடங்கணும். ஒவ்வொரு பதினாறு நிமிடமும் நீங்க வந்து எல்லாம் இந்த ஆப்பு, அது எந்த இது பாஸ், அது என்ன ஆப் அப்படிங்கிறத சொல்லிருங்க. தெரியாதவங்களுக்கு இது பண்ணுங்க, அந்த ஆப்பை வந்து அதை இது பண்ணிவிடுங்க. செல்போன்ல வச்சுக்கிட்டீங்கன்னா அது ஓடும் அப்படியே பதினாறு நிமிஷம் அந்த வரைக்கும்.
குரூப்ல போட்டுருவோம்.